Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். 2025 ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கான பலன். ராசியிலே குரு அமர்ந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்வை செய்கிறார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரையாதிபதியான சுக்கிரன் வலுவுடன் இருந்து சனி பார்வை செய்வதால் அத்தியாவசியமான பொருட்கள், ஆடை, ஆபரணம் போன்ற பொருட்கள் வாங்குவதற்கான விரயம் ஏற்படும். உடல் சார்ந்த நோய்களுக்காக விரயம் செய்வது போலும் வரும். ஆடி 10ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கும், செவ்வாய் ஆடி 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கும் செல்கிறார்கள். பிள்ளைகளால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். விருப்பப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும். விருப்பப்பட்ட விஷயங்கள் நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் கெடும். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து 10ஆம் இடத்திலிருந்து சனி பார்வை செய்வதால் நினைத்தபடி சௌகரியமாக இருப்பதில் தடை ஏற்படும். பழைய பிரச்சனைகளால் சுகம் கெடும். வண்டி வாகனங்களுக்கு உண்டான பராமரிப்பு செலவு வரலாம். தூர பிரயாணங்கள் சென்று வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதம் மனைவியின் மூலமாகவும் மற்றவர்களின் மூலமாகவும் ஆதாயம் உண்டு. இது மிதுன ராசிக்கான பொதுவான பலன். சுய ஜாதகத்தில் தற்போது நடக்கும் தசாபுத்தியின் பலனோடு இந்த பலனை ஒப்பிட்டு பார்த்து பலனறிந்து கொள்ளவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.